நைட்டு ஃபுல்லா சரியா தூக்கம் வர மாட்டேங்குது. ஒரே படபடப்பா இருக்கு. அலாரம் சரியா அடிச்சிருமா, கரெக்டா எந்திரிச்சிருவோமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு ஒரே டென்ஷன் அப்பா டென்ஷன். அச்சச்சோ அலாரம் அடிச்சு மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஃபோனை வேற எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஒருவேளை ஏதாவது புது வியாதியா இருக்குமோ அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து first day of school, I mean back to school போறான் என் பையன். சம்மர் ஹாலிடேஸே என் பையன் என்ஜாய் பண்ணானோ இல்லையோ, நான் தான் நல்லா என்ஜாய் பண்ணேன். இஷ்டத்துக்கு தூங்குறது, இஷ்டத்துக்கு எந்திரிக்கிறதுன்னு டைம் வந்து ஒரு ஸ்கெடியூல் இல்லாமையே போயிட்டு இருந்துச்சா. அந்த பயத்துல தான் காலையில கரெக்டா எந்திரிச்சிருவோமா, எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடுவோமான்னு ஒரு பதட்டமாவே இருந்துச்சு. நைட்டே எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு தேவையானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சாலும் இதை பண்ணிட்டோமா அதை பண்ணிட்டோமான்னு திரும்ப திரும்ப யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் ஸ்கூலுக்கு போகும்போது கூட இவ்வளோ யோசிச்சது இல்லை. வாட்டர் பாட்டில், லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே புதுசா, அதனால வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண வந்து என் பையனை கூப்பிட்டு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து நேம் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி சூப்பராக லஞ்ச் பேக் பண்ணியாச்சுங்க. லாஸ்ட் இயர் போன ஸ்கூலுக்கு என் பையன் இந்த வருஷம் போலங்க. ஏன்னா நாங்கள் வீடு ஷிஃப்ட் ஆகிட்டோமா, இந்த வருஷம் நியூ ஸ்கூல் வேற. அவன் பதட்டமானானோ இல்லையோ, எனக்கு தான் ஒரே பதட்டமா இருந்தது. ஆனா பரவாயில்லைங்க, குழந்தைங்க சீக்கிரமா அடாப்ட் ஆயிக்கிறாங்க. காலையில கொஞ்சம் பதட்டமாவே போனா ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது குமுதா ஹாப்பி என்னாச்சுங்கிற மாதிரி வீட்டுக்கு வரான்.